சென்னை மாநகராட்சியில் சுகாதார பணியாளர்களுக்கான நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக திமுக அரசின் மேல் ஊழல் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. போலியான தொழிலாளர் பதிவேடுகள் மூலம் மாதந்தோறும் 1 கோடி ரூபாய் நிதி முறைகேடாக பறிக்கப்படுவதாக கூறப்பட்டதை அடுத்து தற்போது விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் திட்டத்தின் கீழ் அம்பத்தூர் மண்டலம் 7இல் சுகாதார பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டதில் உள்ள முரண்பாடுகள் குறித்து புகார்கள் எழுந்தன. இந்த புகார்களின் பேரில் பெருநகர சென்னை மாநகராட்சி விசாரணையை தொடங்கியுள்ளது. இதுகுறித்து பாஜக மாநில செயலாளர் கராத்தே ஆர். தியாகராஜன் அளித்த புகாரை தொடர்ந்து இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. அவரது குற்றச்சாட்டின்படி அதிகாரப்பூர்வ பதிவேடுகளில் 1400 தொழிலாளர்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் சுமார் 1000 பேர் மட்டுமே உண்மையில் பணிபுரிகின்றனர். மீதமுள்ள 400 போலியான தொழிலாளர்களின் பெயர்கள் திட்டமிட்டு சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் பெயர்களை பயன்படுத்தி மாதந்தோறும் சுமார் ரூபாய் 1 கோடி மாகச் சுரண்டப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் ஜே. குமரகுருபரன் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி விவரங்களை 7 நாட்களுக்குள் சமர்ப்பிக்குமாறு விசாரணை குழுவுக்கு உத்தரவிட்டுள்ளார். ஏழைகளுக்காக போராடுவதாக கூறும் இந்த அரசாங்கம் துப்புரவு பணியாளர்கள் மீது அக்கறை காட்டாமல் இருப்பது ஏன் என்று பொதுமக்கள் பலர் கேள்வி எழுப்புகின்றனர். இவர்களில் பலர் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இது திமுகவில் நிலவும் ஒரு கடுமையான முரண்பாடு ஆகும். மாமன் இவர்களில் பலர் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இது திமுகவில் நிலவும் ஒரு கடுமையான முரண்பாடு ஆகும். மாமன்னன் போன்ற திரைப்படங்களில் பட்டியலின மக்கள் மேல் அனுதாபம் காட்டுவது போலவே திமுகவும் சித்தரிக்கிறது. அதே சமயம் அதிகாரத்தில் இருக்கும் போது பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக செயல்படுவதில்லை என்று குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதில் கவனம் செலுத்துவதில்லை, மாறாக அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதில் தான் கவனம் செலுத்துகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எழுகின்றன.